ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்க போகிற தலைப்பு ஆடி 18 மற்றும் ஆடி அமாவாசை ஆகும். நாளை சனிக்கிழமை ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18 இருக்கிறது. நம் வீட்டில் போட்ட முளைப்பாரியை எடுத்துக்கொண்டு காவிரிக்கரைக்கு சென்று கன்னிமார் பூஜை செய்து வழிபாடு செய்து வர நமது குலத்தினை மென்மேலும் காக்க முடியும். அது மட்டுமல்லாமல் நம் வீட்டில் பெண் குழந்தை உள்ளவர்கள் கட்டாயமாக இந்த கன்னிமார் பூஜை செய்து வழிபாடு செய்து வர மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. அதோடு நம் வீட்டில் உள்ள சுமங்கலி பெண்கள் அனைவரும் தங்களின் தாலி சரடினை நாளை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லதாகும். இதற்கடுத்தபடியாக நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை இருக்கிறது. அமாவாசைகளில் மிகவும் முக்கியமான அமாவாசை ஆடி அமாவாசையும் ஒன்று. இந்த அமாவாசை அன்று நமது பித்ருக்களுக்கு, அதாவது நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் அவர்களின் ஆசீர்வாதத்தை நாம் முழுமையாக பெற முடியும். காலை எழுந்தவுடன் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு வந்து வீட்டில் உணவு செய்து அதனை காகத்திற்கு வைத்து பின்பு நாம் உண்டு நமது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெறுவோமாக. இவை அனைத்திற்கும் மேலாக தான தர்மங்களில் ஈடுபடுவது மிகவும் சிறப்பு. ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுத்தல் போன்றவையும், வாயில்லா ஜீவராசிகளுக்கு தங்களால் முடிந்த உணவு கொடுத்தல் போன்றவையும், உதாரணமாக ஆற்றில் உள்ள மீன்களுக்கு பொரி, கோதுமை மற்றும் தேங்காய் போடுதல், அது மட்டுமல்லாமல் பசு மாடுகளுக்கு ஏதேனும் உணவு கொடுத்தல், தங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு உணவு கொடுத்தல் மிகவும் நல்லது. அதில் மிகச் சிறப்பானது தட்டு கொடுத்தல், தட்டு வாங்கி கொடுத்தல் மிகவும் சிறப்பு பசுமாட்டிற்கு. அதோடு எறும்புகளுக்கு பச்சரிசியுடன் கலந்து சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து உணவு கொடுத்தல் மிகவும் சிறப்பு. இப்பொழுது உங்களுடன் ஒரு இன்பச் செய்தி பரிமாறுவதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். அது என்னவென்றால், நமது MAHADEV JOTHIDA VIDHYALAYAM இப்பொழுது ஸ்ரீ மகரிஷி காலேஜ் ஆஃப் வேதிக் அஸ்ட்ராலஜியுடன் இணைந்து ஒரு ஃபவுண்டேஷனாக நிகழ்கிறது. இதன் மூலம் நேரடி ஜோதிட பயிற்சி மற்றும் தொலைதூர ஜோதிட கல்வி நடைபெற இருக்கின்றது. 2024 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கான மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களின் சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.